அறுப்பது போ. இந்த சரியான சீமையில என் வேதனைய சாமி இந்த பாவியில தீர்ப்பது போ. எம்மா எனக்கு ஜாதியில வேப்ப மரம்.
பெங்களூர்.
இந்த திக்கில பாவி. எனக்கு சர சரமா காய்க்கும் மரம். எம்ம எனக்கு சாஞ்சி அறுப்பது போ. என்ன பெத்த ஒரு அம்மாடி, என் சஞ்சலத்தை சாமியில தீர்ப்பது போ. எப்ப 30 அடி போட்டு என்ன பெத்த ஒரு ராஜமலை சரியான பாவி. எனக்கு மூங்கில் வச்சு வீடு கட்டி, எப்ப எனக்கு மூங்கில் வச்சு நீ வீடு கட்டி, எனக்கு மூங்கில் பெரியலோ, என்ன பெத்த ஒரு ராஜமட்டம் நாங்க மூணா சாமி நாங்க பிரிஞ்சுட்டுக்கோ. எனக்கு 40 அடி போட்டு என்ன பெத்த ஒரு ராஜமன்னம் எனக்கு நாறு வச்சு அப்பா நீ வீடு கட்டி, எனக்கு நாறு பிரியலோ, என்ன பெத்த ஒரு ராஜமன்னம் நாங்க நானா சாமி நாங்க பிரிஞ்சுட்டுங்கோ. எப்ப எனக்கு சுக்கு சொல்லிட்டு வரும், என்ன பெத்த ஒரு ராஜமன்னம் நீ சொன்ன கப்பல் சாமி எனக்கு முன்ன வரும். எப்ப நீ சொன்ன கப்பல் ஏத்தாமே என்ன பெத்த ஒரு ராஜமன்னம் எனக்கு ஒரு சூது கப்பல் சாமி நீ ஏத்திட்டையே. எப்ப எனக்கு பாக்கு சொல்லிட்டு வரும், என்ன பெத்த ஒரு ராஜமன்னம் நீ பார்த்த கப்பல் சாமி எனக்கு முன்ன வரும். எப்ப நீ பார்த்த கப்பல் ஏத்தாம என்ன பெத்த ஒரு ராஜமன்னம் நீ ஒரு பாலும் கப்பல் சாமி எனக்கு ஏத்திட்டையே. எனக்கு வடக்க சுடுகாடு, என்ன பெத்த ஒரு அப்பாடி, இந்த பாவிக்கு ஒரு வாழை மரம் சாமியை கடையாளோ.
அங்க வாழ மரத்துங்கள என்ன பெத்த ஒரு அம்மாடி, இங்க வளையல் கடை சாமி இங்க வந்தாருங்க. எம்மன வளர்த்து தாய் இருந்தோம், எங்க அம்மா வளையல எடுத்திருப்பா, எனக்கு வரிசைப்படி சாமி எங்க அம்மா எனக்கு அனுப்பியிருப்பா. எம்மனுக்கு தெற்க சுடுகாடு, என்ன பெத்த ஒரு அம்மாடி, எனக்கு ஒரு தென்னை மரம் சாமி இருக்கு அடையாளம். எவனுக்கு தென்னை மரத்துங்க என்ன பெத்த ஒரு அம்மாடி, அங்க ஒரு ஜவுளி கடை சாமி இந்த பாவிக்கு வந்து இறங்கும். என்ன பெத்த ஒரு தாய் இருந்தோம், எனக்கு சீரையை எடுத்திருப்பா. என்ன பெத்த மாதா எனக்கு சீரு பண்ணி சாமி எனக்கு அனுப்பியிருப்பா. எப்ப நம்ம மலையா மலை தாண்டி என் கூட பிறந்த அண்ணன் சின்னவர் பெரியவர் இந்த பாவிர மாதா வர போறேன். நம்ம வர போறேன், என் கூட பிறந்தவரே நீங்க மலையேறி பாருங்களோ, எப்ப நீங்க மலையேறி பாருங்களோ. எப்படி செடியா செடி தாண்டி என் கூட பிறந்தவரே இங்க தெற்கு ரெண்டு சாமியில கொல்லி தாண்டி. எவ்வளவு சீர வர போறேன், என் கூட பிறந்தவரே நீ சீக்கிரம் வந்து பாருங்க, எப்ப பாருங்க. எப்ப ஒரு மலையோர எருவட்டி எனக்கு பெத்த ஒரு அம்மாடி, ரெண்டு மல்லிகைப்பூ நாத்து நட்டேன், இந்த பாவி மல்லிகைப்பூ நாத்து நட்டேன். இந்த மல்லிகைப்பூ நாத்து ரெண்டு மாடு வந்து என் மகன் பறிச்சதுன்னா எவன மானத்தை ஓட்டுகிறோம். இந்த மாதிரி கேட்ட பாவிய மனக்குறைய யாருன்னு நான் சொல்லி அழுகிறேன் அம்மா. எம்ம செடி வரைய ஓட்டி இந்த பாவி ரெண்டு செட்டு மல்லி நாத்து நட்டு, எம்ம செட்டு மல்லி நாத்து நட்டு. எம்ம செட்டு மல்லி நாத்து எம்ம ரெண்டு சிக்க வந்துங்க பறிச்சதன்னோ.